ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நண்பர்களே, இந்த பதிவு ஜோதிட அனுபவங்கள் அப்படின்னு ஒரு சின்ன இது வந்து வீடியோவா வரும். இதுல வந்து நான் யாரு, எப்படி ஜோதிடத்துக்குள்ள வந்தேன், என்னுடைய ஜோதிடத்துக்குள்ள நான் பார்த்த இல்லை அறிந்த விஷயங்கள்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா தொகுத்து வழங்குறேன். இதுதான் ஒரு கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கணும். டேல ஏதாவது ஒரு நிமிஷம், ஒரு 3 நிமிஷம், 4 நிமிஷம் நம்ம ஏதாவது புதுசா தெரிஞ்சுக்கிறோம், இல்லை தெரிஞ்சதை பகிர்ந்துக்கிறோம். அதோடைய பகுதி தான் இது. என்னை சார்ந்து என்னை ஃபாலோ பண்றவங்களுக்கான பதிவு இது. மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். இப்ப முதல்ல நான் சொல்லிடுறேன், MGK அப்படிங்கிறது வந்து முருகன் கணேஷ்குமார் நான் தான். இந்த முருகன் கணேஷ்குமார் வந்து எங்க அப்பா பேர் முருகன், நான் கணேஷ்குமார். நான் வந்து இப்ப ஜோதிடத்துக்கு மட்டும் பேசுறேன். என்னோட பர்சனல் நான் ஃபேஸ்புக்ல வரேன். இப்ப ஜோதிடத்துக்குள்ள எனக்கான ஈடுபாடுகள் எப்படி வருது அப்படின்னா, எங்க தாத்தா எல்லாருமே உங்களுக்கு தெரியும். அந்த காலத்துல இருந்து எல்லா வீட்லயும் தாத்தாக்கள் பஞ்சாங்கங்கள் பார்ப்பாங்க. அவங்களே சில முக்கியமான நேரங்களையும் குறிச்சுக்குவாங்க. எங்க தாத்தா வந்து ரொம்ப அதுக்கு ஒரு படிக்கு மேல அவர் எல்லா விதமான தமிழ் பாடல்களையும், முருகன் சிவன் பக்தர், தீவிர இதுதான் ஆன்மீகவாதி அப்படி எடுத்துக்கலாம். எல்லா யோகாசனம் பண்ணுவாரு. அவர்கிட்ட வந்து அந்த குறிப்புகள்லாம் இருக்கும். தமிழ் வாத்தியார் அப்படிங்கிற குறிப்போட போதும். அடுத்து எங்க அப்பா வர்றாரு. எங்க அப்பா வந்து அவரும் ஒரு வாத்தியார். ஆனா அவர் தமிழ் படிச்சாரு, ஆனா வரலாற்று வாத்தியார். அவருக்கு வந்து எங்க தாத்தா மாதிரி இல்லைனாலும் அவர் வந்து எங்க வீட்டுல வச்சிருந்தது குடும்ப ஜோதிடம். அந்த புக்கை வச்சுக்குவார், தசாபுத்தியில மார்க் பண்ணி பார்த்துக்குவார். பட் ஜோதிடத்துல எங்க குடும்பத்துக்கு ரொம்ப அடிப்படையிலேயே ரொம்ப நம்பிக்கை இருந்தது. அதுல சில விஷயங்கள் எங்க அப்பா எங்களோட பகிர்ந்துட்டது நான் பின்னாடி சொல்றேன். அப்ப இந்த இடத்துல வந்து எனக்கு எப்படி ஈடுபாடு வருதுன்னா, எங்க அப்பா சொல்ற விஷயங்கள், அப்புறம் நாம வெளியில பேப்பர்ல படிக்கிறதெல்லாம் பார்த்து எனக்கும் ஒரு ஆழ் மனதுல ஒரு ஜோதிட ஈடுபாடு இருந்தது. அப்ப அது படிக்கிற காலத்துல எப்படி வருது? ஏன்னா எல்லா காலத்துலயும் எல்லாத்துக்கும் வந்துடாது. எனக்கு படிக்கிற காலத்துலயே வந்துருச்சு. அது எப்படி அப்படி வருதுன்னா, இது மட்டும் இன்றைய பதிவுல சொல்றேன். இதுதான் என்னோட ஆரம்ப ஜோதிட ஈர்ப்பு. நம்ம காலேஜ் படிக்கிறோம். காலேஜ் படிக்கும்போது அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் காசு தர மாட்டாங்க. காலேஜ் படிக்கும்போது போக்குவரத்துக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி காசுல நமக்கு மிச்சமாகும். அப்படி வாங்கும்போது அங்கே கோயம்புத்தூர்ல தான் நான் படிச்சது. அப்போ கோயம்புத்தூர்ல வந்து டவுன் ஹாலில் வந்து தான் நான் போத்தனூருக்கு பஸ் மாறணும். அந்த காலகட்டத்தில் அந்த உங்களுக்கு இப்பவும் தெரியும், அந்த 4ஆம் நம்பர் நிற்கிற இடத்துல வந்து பெரிய புக் ஸ்டால் இருக்கு. அங்கே பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து பாலஜோதிடம் வாங்குவேன். அன்னைக்கு தேதியில 2 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்றது எல்லாம் 90ஸ்ல தான்.
அந்த பாலஜோதிடம் வாங்குவேன். அந்த பாலஜோதிடம் வாங்கி நம்ம படிக்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுவோம், அவங்கவுங்க ராசியை தான் படிப்போம். பட் நான் அப்பவே அந்த பாலஜோதிடத்துக்குள்ள வரக்கூடிய கட்டுரைகளை தான் கொஞ்சம் படிச்சுக்குவேன். அதுல வந்து பெருசா நமக்கு தெரியாது. ஆனால் படிப்பதை நிறுத்தவில்லை. என் பேக்குள்ள எப்பவுமே பாலஜோதிடம் இருக்கும். அந்த பின்னால இது வந்து நான் டிப்ளமோ பிஹெச்டி டெக்ல படித்தேன், ஜிசிடியில் பிஇ படித்தேன். இந்த ரெண்டு காலகட்டங்களும் கிட்டத்தட்ட 6 வருஷம் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன். அதே பஸ் ஸ்டாப்பு. அதில் நான் அதிகமாக வாங்கின புக்கில் வந்து நான் வாங்கக்கூடிய புக்குகளே பாலஜோதிடம், முக்தாரம், பாக்கியா. அந்த கலர் எப்போ மாறுதுன்னு பார்த்து வாங்கிடுவேன். இப்படிதான் எனது ஜோதிடம் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இதை பத்தி, என்னை பத்தி மட்டும் இல்லை, இந்த ஜோதிடத்தை பத்தியும் பேச போறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் இந்த MGK என்கிற சேனல்ல. நான் MGK சேனல்ல ஷார்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு செவ்வாய் பயிற்சி, அதே மாதிரி மாத பயிற்சிகள் போடுறேன். ஆண்டு பயிற்சி போட முடியுமான்னு தெரியல, இறைவன் அருளால் முடிந்தால் போடுறேன். பட் அதை விட ரெண்டுமே மாத பயிற்சிகள் ரொம்ப முக்கியமா பார்க்குறோம். கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் தர்றேன். அடுத்தது என்னால் முடிந்த அனைத்து ஜோதிட கருத்துக்களையும் தர இருக்கிறேன். எனது இத்தனை நாளும் எனக்கு இந்த ஜோதிட துறையில இந்த MGK சேனலை ஊக்குவித்த அனைவருக்கும் உள்ளார்ந்த நன்றிகளை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.